உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ராஸ் மாவட்டத்துல நூத்தி இருபத்தி ஒரு பேரு கூட்டத்துல இறந்து கூட்டத்துல இறந்து பலியாயிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? யார் இந்த போலே பாபா? இவரோட இவருடைய வேலை என்ன? இவர் உண்மையான ஆன்மீகம் செய்யறாரா அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதில் பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. உத்தரப்பிரதேசத்தினுடைய ஹத்ராஸ் மாவட்டத்துல புல்ராய் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு பிரசங்க கூட்டம் நடக்குது. இந்த பிரசங்க கூட்டத்தை நடத்துறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா போலே பாபா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரசங்க கூட்டத்துல எண்பதாயிரம் பேர் வரைக்கும் வருவாங்க அப்படின்னு அந்த கூட்டத்தை நடத்துறவங்களும் மாவட்ட நிர்வாகமும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்களுடைய கணிப்பை தாண்டி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அங்க வந்திருக்கிற கூடி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இப்ப இப்படி கூட்டங்கள் வந்து ஜாஸ்தியா கூடும்போது அங்க வந்து வர்றக்கு வழி, போறக்கு வழி, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர், உணவு எப்படி இருக்கு, அவர்களுக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா முதலுதவி சிகிச்சை என்ன செய்யலாம், மருத்துவர்கள் அங்க இருந்தாங்களா, இந்த மாதிரியான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே மாவட்ட நிர்வாகமும் செய்யணும், அந்த கூட்ட ஒருங்கிணைப்பாளர்களும் செய்யணும். பொதுவாக ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாவே மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட, நம்ம காவல்துறை கிட்ட கண்டிப்பாக அனுமதி வாங்கணும். அவங்க ஒரு அனுமானம் வச்சு இத்தனை பேத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த வேலைகள் எல்லாத்தையும் செய்வாங்க. பொதுமக்கள் தெரிவிக்கிறது என்ன அப்படின்னா, அங்க வந்தவங்க எல்லாத்தையுமே போலீஸ் வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து சரியாக கவனிக்கலங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட சொன்னதுதாங்க நாங்க செஞ்சோம், ஆனா ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் நாங்க யார் ஒருங்கிணைப்பாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு ஒத்துழைப்பே தரல அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்றாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டாலும் கூட அங்க ஒரு நூத்தி இருபத்தி ஒரு பேர் பலியா இருக்காங்க. இதுல நூத்தி எட்டு பேர் பெண்கள் அப்படிங்கறதான் முக்கியம். அப்ப இந்த ஆன்மீக கூட்டத்திற்கு போறதற்கு மக்கள் ஏன் வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க? இந்த ஹோலே பாபாவை பாக்குறதுக்காக இருந்தாங்களே, யார் இந்த ஹோலே பாபா அப்படிங்கிற பின்னணி எல்லாத்தையும் ஆராயும் பொழுது ஹோலே பாபா பாத்தீங்கன்னா ஆஹ் உத்தரப்பிரதேசத்தினுடைய காஸ்கஞ்ச் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல பாட்டியாலி அப்படிங்கிற கிராமத்துல வந்து பிறந்திருக்காரு. அங்கதான் அவருடைய அவருடைய வளர்ப்பு எல்லாமே இருந்திருக்கு. அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரஜ் பால் யாதவ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இந்த இவர் வளர்ந்ததுக்கு அப்புறம், இந்த சூரஜ் பால் யாதவ் வளர்ந்ததுக்கு அப்புறமாக அவர் முதல் முதல் வேலையில எதுல சேர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காவல்துறையில கான்ஸ்டபிளா சேர்றாரு. அந்த கான்ஸ்டபிள்ல இருந்து ஒவ்வொரு பிரிவுக்காக மாத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாத்தினதுக்கு அப்புறமாக அவர் கடைசியா உளவு பிரிவுல வந்து வேலை பார்த்திருக்காரு. அந்த உளவு பிரிவுல வேலை பார்க்கும்போது அவர் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு எழுது. அதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அவர் மேல பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து போடப்படுது. அதன் அதன் விளைவாக அவர் ஆக்ரா சிறைக்கு வந்து அனுப்பப்படுறாரு. அந்த ஆக்ரா சிறையில அடைச்சதுக்கு அடைச்சு அந்த கேஸ் எல்லாத்தையும் நடந்துட்டு இருக்கும் போது அரசு தரப்புல சரியான ஆதாரம் வந்து நிரூபிக்கப்படாதனால அவர் வந்து விடுதலை செய்யறாங்க. விடுதலை செஞ்சது வெடி விடுதலை ஆகி வெளியில வந்த இந்த சூரஜ்பால் யாதவ் என்ன பண்றாரு அப்படின்னா, மக்கள் கிட்ட எல்லாரும் சொல்றாரு, நான் வந்து ப விருப்ப ஓய்வு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து இவர் மேல போடப்பட்டதுனால இவரை வந்து பணி பணியினை நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஆனா உண்மையாகவே அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நானும் விருப்ப ஒரு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆஹ் சூரஜ்பால் யாதவ் கிடையாது, நான் சாக்க விஸ்வா போலே பாபா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த போலே பாபா அப்படின்னு இவர் பேர் மாத்துனதுல இருந்து மக்கள் எல்லாமே எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, பொதுவாக இவர் ஏதாவது சொன்னதா நடக்குது, நம்ம முன்னாடியே ஒண்ணு நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னு இருக்கும், ஆனா அதுக்காக அது போய் பார்த்ததுக்கு அப்புறமா நான் நடந்திருக்கும், இவரை போய் பார்த்தனாலதான் நம்ம நடந்திருப்போம் அப்படின்னு நம்ம நம்புவோம் இல்லையா. அதே மாதிரி இந்த இந்த போலே பாபாவையும் போய் பார்த்தவங்களுக்கு நிறைய நல்லதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி மக்கள் இவரை நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே, அதாவது அந்த கான்கஞ்ச் மாவட்டத்தில் இருக்கு இல்லையா, அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரமம் முதல் முதல்ல நிறுவுறாரு. அந்த ஆசிரமம் தொடங்கி கொஞ்சம் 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 கொஞ்சமா மக்கள் மத்தியில பிரபலமாகிறாரு. அப்படி ரெண்டாயிரம் ஆண்டுல ஆக்ராவில ஒரு கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா இவர் ஒரு வளர்ப்பு மகளை வந்து வளர்த்துட்டு இருக்காரு. அந்த மகளுக்கு உடம்பு சரியில்லை, அந்த மகள் வந்து இறந்து போயிட்டா, இப்போ நான் அவளை உயிரெழுப்ப போறேன் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துல படுக்க வச்சு இவர் ஏதோ பிரார்த்தனைகள் எல்லாமே செஞ்சிருக்காரு. பிரார்த்தனைகள் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமாக அவ உயிரோட வந்துட்டா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் நம்ப வச்சிருக்காரு. நம்பினதுக்கு அப்புறமாக பாத்தீங்க அப்படின்னா அதே ஊர்லனுடைய சுடுகாட்டுல அந்த பெண் அந்த பெண்ணை எரிக்கிற போது இவர் வசமா போலீஸ்கார்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த வழக்கின் அடிப்படையிலும் வந்து அவர் ஆக்ரா சிறையில சந்திச்சு ஆக்ரா சிறைக்கு தள்ளியிருக்காங்க. அதே மாதிரி அரசு தரப்பு வந்து தங்களுடைய நியாயங்களை வந்து அஹ் நிரூபிக்க முடியாதனால திருப்பி வந்து இவர் வெளியில வந்திருக்காரு. வெளியில வந்தவர் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய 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 வந்து மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் மத்தியில வந்து ஆஹ் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருக்காரு. அதனால மக்கள் எல்லாருமே வந்து இவரை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து இவர்கிட்ட இவர் மேல பாத்தீங்கன்னா ஏராளமான வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதுல பாலியல் வழக்குகளும் நிறைய இருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. ஏராளமான சொத்துக்கள் இவர் பேர்ல இருக்கு, இது எல்லாமே என்னுடைய பக்தர்கள் எனக்காக கொடுத்தது அப்படின்னு அவர் சொன்னாலும் அதுக்கு எந்த டாக்குமெண்ட்டுமே கிடையாது. இப்ப அவர் ஒரு ஆசிரமத்துல இருக்கிறது. அந்த ஆசிரமம் வந்து பதிமூன்று ஏக்கர்ல வந்து நிறுவிருக்காங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போனா என்னென்ன வசதிகள் அங்க இருக்குமோ அது எல்லாமே அந்த ஆசிரமத்துக்குள்ள இருக்கிறதாகவும், அதுல வந்து பன்னெண்டு அறைகள் இருக்கு. ஆறு அறைகளை வந்து பாபாவும் மித்த ஆறு அறைகளுடைய மித்த ஆறு அறைகளை அந்த ஆசிரமத்தில் இருப்பவர்களும் பயன்படுத்துறதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாலியல் வழக்குகள் பாத்தீங்கன்னா ஆஹ் ஊபியில இருக்கக்கூடிய பல மாவட்டத்தினுடைய ஆஹ் ஸ்டேஷன்கள்லயும் ராஜஸ்தான்லயும் இவர் மேல வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்கிறது. இது போக அங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் கிட்ட இவர் வந்து கொஞ்சம் செல்வாக்கானவரா வந்து அஹ் இருக்காரு. இவரை வச்சு நிறைய அரசியல்வாதிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. அன்னைக்கு என்ன நடந்துச்சு, ஏன் மக்கள் இறந்து போனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரசங்க கூட்டம் நடந்த உடனேமே போலே பாபா கிளம்பி போறார். மக்கள் மத்தியில போலே பாபாவினுடைய கால் காலடி தடம் பட்டு அந்த மண்ணை எடுத்து வச்சா தங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்ச மக்கள் முண்டி அடிச்சுட்டு போய் அவரை பார்க்கணும் அப்படின்றதுனாலதான் அந்த நெரிசல்ல தான் சிக்கி இவ்வளவு பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் வந்து பல உயிர்கள் வந்து போயிடுச்சு அப்படிங்கறதான் விஷயம். இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் மேல வந்து போலீஸ் வந்து நிறைய வழக்குகள் வந்து பதிய வச்சிருக்காங்க. ஆன்மீக ஆன்மீகத்துல உண்மையாகவே தன்னுடைய பக்தர்கள் இறந்து போயிட்டா அந்த மக்களை வந்து சந்திக்குவதும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதும் தானே ஒரு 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 மனிதனுடைய நியதி, இயற்கையினுடைய நியதி அதானே. ஆனா போலே பாபா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்ப இவர் இவரை பிடிக்கிறவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொல்லி வந்து போலீசார் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதுல நமக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு கேள்விகள் தான். ஆஹ் ஒண்ணு வந்து இந்த மாதிரி மதம், அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இது வந்து புதுசு இல்ல. ஆஹ் இந்தியாவுக்கே வந்து இந்த மாதிரி மத கூட்டங்கள்ல ஆஹ் மத கூட்டங்கள்ல கூடுற கூட்டங்கள்னால நெரிசல்ல சிக்கி இந்த மாதிரி பல பிரச்சனைகளாகி இறந்து போறவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டேதான் இருக்கு. இது வந்து கம்மியாகிறதே இல்ல. அதுக்கு காரணம் வந்து நிர்வாக குறைபாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த நிர்வாக குறைபாடை வந்து மிக மிக தீவிரமாக வந்து எல்லா அரசுகளும் வந்து ஆராய வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அஹ் இருக்கு. இன்னொரு பக்கம் போலே பாபா அப்படின்றவரு இவ்வளவு நேரம் நான் சொன்னேன் இல்லையா, அதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அவர் ஒரு உண்மையான ஆன்மீகவாதியா இல்ல போலி ஆன்மீகவாதியா அப்படின்னு சொல்லி. ஆஹ் உண்மையான நீங்க கடவுளை தேடுபவர்கள் வந்து உங்களுடைய மனதுக்குள்ள இல்ல இல்ல கோயில்ல வந்து தேடுங்க. இப்படி ஒரு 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 ஆன்மீகவாதி கிட்ட போறேன்னு சொல்லி இத்தனை உயிர்கள், நூத்தி இருபத்தி ஒரு பேர், அவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஹ் குடும்பம் இன்னைக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற நிலைமை இருக்குல்ல. கடவுளை தேடி போறேன்னு சொல்லிட்டு போலி ஆன்மீகவாதிகள் உண்மையாகவே கடவுளை ஆன்மீகத்துக்காக பயன்படுத்துங்க. ஆனா போலி ஆன்மீகவாதிகளை தேடி உங்களோட உயிர்களை வந்து உங்களுடைய உயிர்களையும் உணர்வுகளையும் உணர்வுகளை கூட வந்து நம்மளால வந்து மீட்டெடுக்க முடியும். ஆனா உயிர் போச்சு அப்படின்னா அது வந்து திரும்பி வருமா? இன்னைக்கு பாபாவுக்கு எந்த அஹ் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த நூத்தி இருபத்தோரு உயிர்கள், அதுல ஒருவேளை நீங்களோ நானும் நம்மை போல யாரோ தானே இருந்திருக்காங்க, இருந்திருந்தா அதனுடைய வழி நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ஆன்மீகவாதிகளை தேடும் பொழுது உண்மையாகவே யார் உண்மை யார் பொய் என்று தேடுங்கள் அப்படிங்கறதுதான். அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.